அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் கட்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மிளகு கொஞ்சோண்டு மிளகு, வெந்தயம் ரெண்டு மூணு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வெடிக்க விட்டுறலாம். கருவேப்பிலை ரெண்டு மூணு, வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா செவக்கட்டும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு நாலு ஸ்பூனு சின்ன வெங்காயம் அரைச்சது அதையும் போட்டிருக்கலாம். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு கிரேவியாக கிடைக்கும் கட்டா. எல்லாம் நல்லா மசாலாலாம் பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு சைஸ் பெரிய தக்காளி அதையும் அதோட போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலேயே. இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். கத்திரிக்காய் வந்து நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுடலாம். போட்டுட்டு உப்பு அது மேலே தூவி விட்டு கரண்டி வச்சு கிண்டக்கூடாது. கத்திரிக்காய் போட்டதுக்கப்புறம் கரண்டி வச்சு கிண்டினா கத்திரிக்காய் கண்டி போயிடும். அதனால சட்டியை தூக்கி ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காயெலாம் மசாலா எல்லாம் பிடிக்கட்டும். கத்திரிக்காய் மசாலாலே நல்லா வேகட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. சின்ன இப்போ கத்திரிக்காயெலாம் மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கத்திரிக்காய் வேகிற அளவு தண்ணி இப்போ ஊற்றியாச்சு. கத்திரிக்காய் இப்போ நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் மசாலாவில் போட்டு இது பண்ணால் தான் நல்லா கத்திரிக்காயில் உப்பு பிடிச்சி சூப்பராக இருக்கும் கட்டா. அதனால தான் மசாலாவில் போட்டு ஒரு கிண்டி கிண்டி. இப்போ கத்திரிக்காய்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ புளி கரைசல் ஊற்றிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம், பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளி, அதை கரைச்சி ஊற்றியாச்சு. புளிக்கரைசல் எல்லாம் ஊற்றி நல்லா கொதிக்குது. கத்திரிக்காய்லாம் நல்லா சூப்பராக உடஞ்சி வெந்துருச்சு. இப்போ நடக்கல்லையும் வெள்ளை எள்ளு ஒரு ஐம்பது நடக்கல்ல ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு நுணுக்கி வச்சுருக்கேன் வறுத்து. இப்போ இதை அதில் போட்டு ஒரு கிண்டி கிண்டி கிண்டிக்கலாம்.
நடக்கலே வெள்ளையில் தான் அதுக்கு சூப்பராக டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா பவுட்ரு பண்ணி போட்டு நல்லா கிண்டி ஒரு கொதி கொதிக்கட்டும். சூப்பராக கத்திரிக்காய் கட்டா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தலையை தூவி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அஞ்சே நிமிஷத்தில் டேஸ்டான கத்திரிக்காய் கட்டா ரெடி ஆயிடுச்சு. இது பாஸ்மதி ரைஸ் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Hafizh kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.